Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி மாலை நிலவரப்படி தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லை விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம காலையிலே ரேட் வந்து போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையில் அதிகரிக்க தான் செஞ்சிருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் அதிகரித்து இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியம் வந்துட்டு ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து கொஞ்சம் குறைய தொடங்கி இருக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எண்பத்தேழு புள்ளி எண்பத்தோரு பைசாவாக இருந்துச்சு. இப்போ கரண்ட்டாக வந்து எண்பத்தி ஏழு புள்ளி எண்பது பைசா, ஒரு பைசா தான் வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. இன்னுமே நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆச்சுது அப்படின்னா விலை குறையிறதுக்கு இது வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். பட் இப்போ இப்போதைய நிலவரப்படி பெருசாக வந்து மாற்றம் எதுவும் இல்லை, ஒரு சின்ன ட்ராப் மட்டும்தான் சர்வதேச அளவில் இருக்குது. ஸோ நம்ம வந்து விலை குறையும் அப்படின்ட்டு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு இன்னும் நாளைக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இடைப்பட்ட நேரம் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைய நிலவரப்படி ஒரு சின்ன ட்ராப் போயிருக்குது, அவ்வளோதான். மற்றபடி தங்கத்தோட விலையில் பெரிய அப்டேட் வந்து வேறு எதுவும் இல்லை. வெள்ளியோட விலை குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, வெள்ளியோட விலையில் பெருசாக ட்ராப் எதுவுமே வந்து போகலை, ஒரு சின்ன ஏற்றம் தான் வந்து போயிருக்குது. ஸோ நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து பெருசாக மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் இருக்குது. அதனால வெள்ளியோட விலை குறையது குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக தான் இருக்குது.